மாபெரும் நிவாரணத் தொகை இலங்கையில். இலங்கையில் சமீபத்தில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தால் வீடுகளை இழந்த மக்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு பெரிய நிவாரணப் பொதி அறிவிக்கப்பட்டுள்ளது. யாருக்கு எவ்வளவு நிவாரணம் வழங்கப்பட உள்ளது என்பதை இந்த காணொலியில் பார்க்கலாம் வாங்க. அண்மையில் பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி தலைமையில் ஒரு சுப்பரி நிவாரண பேக்கேஜ் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பேக்கேஜில் நான்கு முக்கிய உதவி திட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. முதலாவது, முழுமையாக வீடு சேதமடைந்த குடும்பங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படும். வீடு மீண்டும் கட்டிக்கொள்ள தேவையான முழு உதவியும் இது போதுமானதாக செய்யும். அதே போல இந்த தொகை கடன் அல்ல, திருப்பிச் செலுத்த வேண்டிய தேவை கிடையாது. இரண்டாவது, மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. வீடும் காணியும் சேர்ந்து முற்றிலுமாக சேதமடைந்தவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும். அதாவது மண் சரிவு அல்லது வெள்ளத்தால் அந்த இடத்தில் மீண்டும் குடியிருக்க முடியாத நிலை உருவானால் புதிய இடத்தில் காணி வாங்கி புதிய வீடு கட்டிக்கொள்ள இந்த ஒரு கோடி ரூபாய் உதவும். இலங்கையில் ஒரு குடும்பத்துக்காக அறிவிக்கப்பட்ட மிக உயர்ந்த நிவாரண தொகையாக கருதப்படுகிறது. மூன்றாவது, வீடு கட்டி கொடுக்கும் வரை தற்காலிகமாக வாடகை வீட்டில் தங்குவதற்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மாதம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வாடகை கொடுப்பன வழங்கப்படும். வீடு இல்லாமல் தவிக்கும் மக்களுக்கு இது ஒரு உடனடி நிவாரணமாக அமையும். நான்காவது, அத்தியாவசிய செலவுகளுக்காக உணவு, குளிர்பானம், மருந்துகள், குழந்தைகளின் தேவைகள் போன்றவற்றுக்காக மாதாந்தம் ஐம்பதினாயிரம் ரூபாய் உதவி வழங்கப்படும். புதிய வாழ்க்கையை தொடங்க இந்த தொகை மிகவும் அவசியமானதாக இருக்கும். அது மட்டுமல்ல, விவசாயிகள் மற்றும் மீனவர்களின் பயிர்ச்சேதம், வலைகள், இயந்திரங்கள், படகுகள் உள்ளிட்ட இழப்புகள் காப்புறுதி திட்டங்கள் வழியாக வழங்கப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மொத்தத்தில் இந்த நிவாரண அறிவிப்பு ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற வீடியோகளுக்கு கட்டாயம் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் இந்த வீடியோவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். ஏழை எளிய மக்களுக்கு உதவியாக இருக்கும்.